அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ரிஸ்கா. என் ஊர் வந்து காத்தான்குடி. நான் வந்து R.A இன்ஸ்டிடியூட்டில் தஜ்வீத் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கேன். எனக்கு ஓத தெரியும், ஆனால் நிறைய எழுத்து பிழைகள் விட்டு நான் தஜ்வீத் சட்டம் தெரியாமல் பிழையை நான் ஓதிட்டேன். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சப்போ நான் சேர்ந்து ஓதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஓதுறதுக்கு நான் முயற்சி செஞ்சேன். இதில் சேர்ந்ததுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நான் அழகான முறையில் தஜ்வீத் சட்டத்தோட நல்லபடியாக நான் ஓதுறேன். எழுத்து பிள்ளைகள் எதுவும் விடாமல். ஆனால் நிறைய எழுத்து பிள்ளையும் விட்டு நான் நிறைய விஷயங்களை வந்து இதில் நான் திருத்திட்டேன். ஆனால் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லபடியாக ஓதுறேன், நான் அழகான முறையில் ஓதுறேன். ஆனால் எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்ததுக்கு பிறகு. எனக்கு ஓதி தந்த முஅல்லிமாமாருக்கும் இந்த R.A இன்ஸ்டிடியூட்டுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா நான் சொல்கிறேன். இது போல் நிறைய பேர் வந்து ஓதி நல்ல பிள்ளைகளை திருத்தி நல்லபடியாக ஓதுறதுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. இது நான் நிறைய பயன்பெற்றிருக்கேன். இதால் எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்து நான் ஓதினதுக்கு பிறகு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நான் கடுமழகா நான் ஓதுறேன். அந்த நன்மை உங்களுக்கு தான் வந்து சேரும். R.A institute முஅல்லிமாமா இருக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.